வணக்கம் அன்பு இறையன்பர்களே, நீங்கள் ஒரு நாளில் நவகிரக கோயிலில் கம்மியான பட்ஜெட்டில், சாரிங்க, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சுற்றி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்காக தான். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பொதுவாக நவகிரக கோயிலில் ஒரு நாளில் பார்க்கணுன்னா நாம் தனியாக கேப் புக் பண்ணி போனோம்னா கிட்டத்தட்ட 6000 ரூபாய் செலவாகும். அது இல்லாமல் சிறப்பு தரிசனத்துக்கு 1000 எனவும் கிட்டத்தட்ட தோராயமாக 8000 வரைக்கும் செலவாகும். ஆனால் இந்த செலவில் 10ல் ஒரு பங்கு தான். அதுவும் வெறும் 800 ரூபா செலவில் பார்க்க முடியும்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது உண்மைதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம tirunallaru முகநூல் பக்கத்துக்கு நீங்கள் புதியவர்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கோங்க. வாங்க விரிவான தகவலில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் ஒரு நாளில் நவகிரக கோயிலையும் சுற்றி பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது கும்பகோணம் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து காலை 6 மணிக்கு ஆரம்பித்து இறுதியாக இரவு 8 மணிக்கு கும்பகோணம் மத்திய பேருந்து நிலையத்திலேயே முடிச்சுக்கிறாங்க. இதற்கு ஆன்லைன் வாயிலாக www.tnstc.in என்ற இணையதளத்திலும் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரில் உள்ள TNSTC என்ற ஆப்பிலும் புக் செய்து கொள்ளலாம். இதில் எப்படி புக் பண்ணுறங்கிற வீடியோ விரைவில் நமது பக்கத்தில் பதிவிடப்படும். இல்லை இந்த பதிவை பதிவிட்டு மறுநாள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா முதல் கமெண்ட்டில் லிங்க் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சேவை வாரத்தின் எல்லா நாட்களிலும் இயங்குகிறது. காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று ஏசி பஸ், நபர் ஒன்றுக்கு 1403 ரூபா ஆகும். இதுவே நான் ஏசி பஸ் என்றால் 799 ரூபாய் ஆகும். இந்த பேருந்தில் ஏறியவுடன் நமக்கு ஒரு கைப்பை ஒன்று கொடுப்பாங்க. அதில் ஒரு பேம்ப்ளெட் இருக்கும். அதில் எந்தெந்த ஊருக்கு நாம் போகிறோம், எவ்வளோ நேரம் ஆகும், எப்போ ஆரம்பிக்கிறோம், எப்போ முடிக்கிறோம் என்ற எல்லா டீட்டெயிலும் இருக்கும். அது கூடவே ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு கேப் இருக்கும். இந்த கேப் தாங்க நாம் VIP தரிசனம் செய்வதற்கான அடையாளம். ஆமாங்க, இப்போ நீங்கள் கேட்டது உண்மைதான். அனைத்து கோவில்களிலும் இந்த பேருந்தின் மூலமாக பயணிக்கும் அனைவருக்கும் VIP தரிசனம்தான். இப்போ தெரிகிறதா நமக்கு எவ்வளவு பயன்கள் இருக்கிறது என்று? இது மக்களாகிய நாம் எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இவர்களும் நமக்கு மன நிம்மதியான தரிசனத்தை கொடுக்குறாங்க. நாம் ப்ராப்பராக டைமிங்கை ஃபாலோ பண்ணோம்னா இறுதியாக சனி பகவான் கோயிலில் மரகதலிங்க அபிஷேகத்தை காண முடியும். உணவுன்னு பார்த்தீங்கன்னா காலை மதியம் இரு வேளையும் யாராவது ஒருத்தங்க அல்லது சில பேர் ஒன்றா சேர்ந்து அன்னதானமாக வழங்குகிறாங்க. இல்லை என்றால் காலை உணவு வெறும் 35 ரூபாய் மற்றும் மதிய உணவு வெறும் 80 ரூபாய்க்கு கிடைக்கிறது. இந்த பேருந்தை பொறுத்த வரைக்கும் 2 பேருந்து ஓட்டுநர், ஒரு ஹெல்ப்பர் மற்றும் ஒரு கைடு வருவாங்க.
கைடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோவில் வரும் முன்பும் அந்த கோவில்கள் பற்றிய விரிவான விளக்கம் மற்றும் பரிகார தோஷம் பற்றிய விளக்குறாங்க. கும்பகோணத்திலேருந்து சரியாக 6 மணிக்கு கிளம்பி காலை 6:45 மணிக்கு முதலாவதாக வந்த கோவில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு கைலாசநாதர் சுவாமி திருக்கோயில் திங்களூர். இது சந்திர பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு சரியாக அரை மணி நேரம் தரிசனம் கிடைக்கும். பின்பு இங்கிருந்து புறப்பட்டு காலை 8:15 மணிக்கு இரண்டாவதாக நாம வந்தடைந்த கோவில் அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில் ஆலங்குடி. இது குரு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு தரிசனம் மற்றும் காலை உணவுக்கான இடைவேளை உட்பட 45 நிமிடங்கள் கிடைக்கும். காலை உணவு பொங்கல், வடை, இட்லி, சாம்பார் ஆகியன மனதுக்கு நிறைவாகவும் வயிற்றுக்கு நிறைவாகவும் அமைந்தது. இந்த உணவு எங்கள் குரூப்பில் உள்ள ஒருவரால் அன்னதானமாக வழங்கப்பட்டது என்பது மிகவும் சிறப்பு. பின்பு இங்கிருந்து புறப்பட்டு காலை 9:30 மணிக்கு மூன்றாவதாக வந்தடைந்த கோவில் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோயில் திருநாகேஸ்வரம். இது ராகு பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் தரிசன நேரமாக நமக்கு கிடைக்கிறது. அடுத்து இங்கிருந்து புறப்பட்டு காலை 10:30 மணிக்கு நான்காவதாக வந்தடைந்த கோவில்தான் அருள்மிகு சிவசூரிய பெருமாள் திருக்கோயில் சூரியனார் கோயில். இது சூரிய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு நமக்கு தரிசனத்துக்கு கிடைக்கும் நேரம் அரை மணி நேரம் ஆகும். எந்த கோவிலுக்கும் சென்றாலும் நமக்கு VIP தரிசனம் இருப்பதால் நாம் விரைவாக சுவாமி தரிசனம் செய்துவிட்டு திரும்ப முடிகிறது. இது எல்லாமே TNSTCயும் மற்றும் கோவில் நிர்வாகமும் இணைந்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. அடுத்து இங்கிருந்து புறப்பட்டு காலை 11:45 மணிக்கு ஐந்தாவதாக நாம் வந்தடைந்த கோவில் அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயில் கஞ்சனூர். இது சுக்கிரஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு சுக்கிரனுக்கு தனி சன்னதி கிடையாது. எனவே சிவபெருமானே சுக்கிரன் வடிவத்தில் அருள்பாலிக்கிறார். இங்கு நமக்கு தரிசனத்துக்கு கிடைக்கும் நேரம் 15 நிமிடங்கள் ஆகும். அடுத்து இங்கிருந்து புறப்பட்டு மதியம் 12:30 மணிக்கு ஆறாவதாக வந்தடையும் கோவில்தான் அருள்மிகு ஸ்ரீ வைத்தீஸ்வரநாதர் திருக்கோவில், வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை. இது செவ்வாய் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு தரிசனத்திற்கு கிடைக்கும் நேரம் உணவு இடைவேளை உட்பட கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகும். இந்த கோவில் தரிசனம் முடிந்த பிறகு மதிய உணவுக்காக வைத்தீஸ்வரன் கோவில் அருகிலேயே ஒரு சிறிய உணவகத்தில் அறுவையான உணவு வெறும் 80 ரூபாய்க்கு அருந்தினோம். இந்த உணவும் உங்கள் ட்ரிப்பில் யாராவது ஸ்பான்சர் பண்ணாங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். எங்களுக்கு காலை உணவு மட்டும்தான் அன்னதானமாக வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மதிய உணவு முடித்துவிட்டு அடுத்து ஏழாவதான கோவிலுக்கு மதியம் 3 மணி அளவில் சென்றடைந்தோம். இந்த கோவில் ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோயில். இது கேது பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கேது பரிகார ஸ்தலத்தில் நமக்கு தரிசனத்திற்கு கிடைக்கும் நேரம் அரை மணி நேரங்கள் ஆகும்.
அடுத்து இங்கிருந்து புறப்பட்டு மாலை 4:15 மணிக்கு எட்டாவதாக வந்தடைந்த கோவில் அருள்மிகு ஸ்வேதாரண்யேஸ்வர சுவாமி திருக்கோவில், திருவெண்காடு, சீர்காழி. இது புதன் பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு நமக்கு அரை மணி நேரமும் தரிசனத்திற்காக கிடைக்கிறது. இந்த கோவில் 108 சக்தி பீடங்களில் ஒன்றான கோவில். இங்கிருந்து புறப்பட்டு கடைசியாக மாலை 5:30 மணிக்கு அளவில் ஒன்பதாவதாக வந்தடைந்த கோவில்தான் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டம் Tirunallaru உள்ள ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் புராண சிறப்பு பெற்ற கோவில். இது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் அவர்களால் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். மூலவர் சிவபெருமான் ஆவார். அம்மை போகமார்த்த பூன்முளை அம்மை. இங்கு சனீஸ்வரனுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. நாம் டைம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்தோம்னா சரியாக 6 மணிக்கு இந்த திருத்தலத்தில் அமர்ந்து மரகதலிங்க அபிஷேகத்தை காணலாம். எங்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பு கிடைத்தது. இத்தோடு நவகிரக ஸ்தலங்களின் ஒரு நாள் டூர் இனிதாக நிறைவடைந்தது. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாங்க. நம்ம கூட வர கைடு விரிவான எல்லா கோயிலுக்கு உண்டான சிறப்பையும் விளக்குவாங்க. இறுதியாக இங்கிருந்து 7 மணி வாக்கில் புறப்பட்டு கும்பகோணம் வந்தடைந்தோம். கும்பகோணம் வரத்துக்கு கிட்டத்தட்ட 8 அல்லது 8:30 மணி ஆகிவிடும். இது உண்மையாக மிகவும் பயனுள்ள திட்டம். உங்களுக்கு ஒரு நாளில் எல்லா நவகிரகங்களையும் பார்க்கணுன்னா, அதுவும் மிகவும் குறைவான கட்டணத்தில் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த சேவையை பயன்படுத்திக்கோங்க. விரைவில் அடுத்த வீடியோவில் எப்படி ஆன்லைனில் புக்கிங் செய்வது என்று பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த தகவல் அனைவருக்கும் சென்றடைய மறவாமல் ஷேர் செய்யுங்க. இதே போல் நிறைய தகவலை தெரிஞ்சிக்க நமது ஆன்மீக பூங்கா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். பாய் பாய் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.